தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
தேசிய போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் தமிழ்நாட்டுக்கு சில முக்கியமான சாலை திட்டங்களை அறிவிச்சிருக்கு. பல மாவட்டங்கள்ல போக்குவரத்தை மொத்தமா மாத்துற விதமா முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு தேசிய போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி. அந்த அறிவிப்புகள் என்ன அப்படின்றத பத்தி நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல வருது ஈரோடு மாவட்டம். இங்க மழைநீர் வடிகால் திட்டம் வரப்போகுது. இது இல்லாம ரெண்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டருக்கு மேல் உயர்மட்ட பால திட்டங்கள் வரப்போகுது. இது இல்லாம எஸ்ஹெச் டுவெண்ட்டி சாலையை இருவழி பாதையா விரிவுபடுத்த போறாங்க. இது எல்லாத்துக்குமே மொத்தமா முப்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா திருப்பூர் மாவட்டம். இங்க மேட்டுக்கடை மூத்தம்பாளையம் சாலையை விரைவு சாலை பாதையை விரிவுபடுத்தி நீர்நிலைகள்ல நாலு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருக்கு தடுப்புச் சுவர் கட்ட ஆறு புள்ளி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா மதுரை மாவட்டத்துல எஸ்ஹெச் ஒன் பிப்டி ஃபோர் அகலப்படுத்தவும் பலப்படுத்தவும் பதினெட்டு புள்ளி இருபத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததா தஞ்சாவூர் மற்றும் trichy மாவட்டங்கள்ல ஒன்பது புள்ளி நாலு கிலோமீட்டர் தொலைவு இணைப்பை மேம்படுத்துற வகையில மேலத்தூர் பத்தலப்பேட்டை சாலையை ஒற்றை பாதையிலிருந்து இருவழி பாதையை மேம்படுத்த இருபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா வருது திண்டுக்கல் மாவட்டம். இங்க தருமத்துப்பட்டி ஆடலூர் தாண்டிக்குடி ரோட்டை விரிவுபடுத்தவும் பலப்படுத்தவும் கால்வாய் புனரமைப்பு மற்றும் தடுப்புச் சுவர் கட்டுதல் மாதிரியான பணிகளுக்காக நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு அஞ்சு புள்ளி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா திருப்பூர் மாவட்டத்துல பொள்ளாச்சி தாராபுரம் கரூர் சாலை, அதாவது எஸ்ஹெச் டுவெண்ட்டி ஒன் மற்றும் ஈரோடு முத்தூர் வெள்ளக்கோவில் சாலையில இரண்டு உயர்மட்ட பாலங்கள் கட்டுறதுக்கு ஒன்பது புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல கண்ணங்குடி சாலை வழியா தேவக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை சாலையில உயர்மட்ட பாலம் கட்ட எட்டு புள்ளி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அரியலூர் மாவட்டத்துல போக்குவரத்து உள்கட்டமைப்பு உறுதி செய்யறதுக்காக கட்டப்பட இருக்கிற பாலத்துக்கு அஞ்சு புள்ளி எண்பத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல உப்பூர் கோட்டையூர் சாலை இருக்கு, அதுதான் எஸ்ஹெச் தேர்ட்டி ஃபோர் ஏ. இதுவும் திருவாடனை சாலையில ரெண்டு உயர்மட்ட பாலங்கள் கட்ட பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல முதுகுளத்தூர் வீரசோழன் சாலையில உயர்மட்ட பாலம் கட்டுறதுக்கு பத்து புள்ளி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல ரெண்டு உயர்மட்ட பாலங்கள் கட்டுறதுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு திருத்தணி பூதத்தூர்பேட்டை பள்ளிப்பேட்டை சாலையில அமைக்கப்படும், இன்னொன்னு திருப்பாச்சூர் கடம்பத்தூர் கொண்டஞ்சேரி சாலையில அமைக்கப்படும். இது ஒரு பக்கம் இருக்க, coimbatore karur இடையே நாலு வழிச்சாலை அமைக்கிற பணி இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. பல்லடம் வரைக்கும் ஏற்கனவே முடிகிற நிலைமையில இருக்கு. பல்லடம் முதல் வெள்ளக்கோவில் வரைக்கும் கிட்டத்தட்ட வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இடையிடையே தரைவழி பாலங்கள் சுரங்கங்கள் அமைக்கிற பணிகள் மட்டும் நிலுவையில இருக்கு. வெள்ளக்கோவில்ல இருந்து கரூர் வரைக்கும் ஒரு பக்கம் பணிகள் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் பணிகள் நடந்துட்டு வருது.
வாகனங்களுடைய அபரிதமான எண்ணிக்கையின் காரணமா பெருகி வரும் போக்குவரத்து இடையூறுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கரூர் மற்றும் கோயம்புத்தூர் இடையே புதிய எக்ஸ்பிரஸ் வேவை அமைக்க பிளான் பண்ணாங்க. இதையடுத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் இது பத்தி ஆய்வு செஞ்சாங்க. பல நாட்களா இந்த திட்டம் நிறைவேற்றப்படாம பிளான்லயே இருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த திட்டத்துடைய பணிகள் தீவிரமடைஞ்சிருக்கு. கரூர் மற்றும் கோவை இடையே இப்ப இருக்கிற நெடுஞ்சாலைக்கு இணையா கூடுதலா ரெண்டு லேன்ஸை இந்த சாலை கொண்டிருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதிகாரப்பூர்வ தகவலின்படி இந்த திட்டத்துக்காக மத்திய அரசு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாயை அனுமதிச்சிருக்காங்க. இதுல வெள்ளக்கோவிலிருந்து பல்லடம் வரையிலான நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நான்கு வழிச்சாலையா விரிவுபடுத்தப்படும். பல்லடம் டு கோயம்புத்தூர் சாலையை நெடுஞ்சாலைத்துறை ஏற்கனவே பல பகுதிகளாக விரிவுபடுத்திட்டு வராங்க. வெள்ளக்கோவில் டு பல்லடம் சாலைக்கான பணிகள் ஆரம்பிச்சிருக்கு. சீக்கிரமா கட்டுமான பணிகள் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டம் ரெண்டு ஆண்டுகளை முடிக்கப்படும். கரூர்ல இருந்து வெள்ளக்கோவில் வரையிலான சாலையை சுமார் நூத்தி முப்பது கோடி ரூபாயில விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி தமிழ்நாட்டுடைய முக்கியமான மாவட்டங்கள்ல இந்த மாதிரி சாலை திட்டங்கள்லாம் வரப்போகுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.